குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். திதி இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் பிற்பகல் ஒரு மணி பதினான்கு நிமிடம் வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இன்னைக்கு பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். புதன்கிழமையில பிரதோஷம். இது ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைய தினம் புதன்கிழமை, புதன்கிழமையோடு இணைந்து இந்த பிரதோஷம் வருகிறது. வராக கல்பாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. உத்தம வ வராக கல்பாதி பிரதோஷம். குலசேகர ஆழ்வார் அவருடைய இது இன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், சுப முகூர்த்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். அதே மாதிரி பெருமாள் வழிபாடும் இன்னைக்கு செய்யுங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வெறும் அருகம்புல் மட்டும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவான். இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கு சந்திர பகவான் கடகராசிக்குள் பிரவேசம்.
ஏழு நாற்பத்தி நான்கு வரை காலையில் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கும். அதன் பிறகு தனுசு ராசிக்கு சந்திராசிரமம், மூல நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. சரி, இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து கர்ம பலன் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த கர்ம பலன் எப்படி வரும்? சனி பகவானால் வரக்கூடியது இந்த தோஷம். இந்த கர்ம பலன் சனி பகவானால் வரக்கூடியது. சரி, நவக்கிரகங்களும் சில பேருக்கு வந்து வேலை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு விக்கிரகம் இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு விக்கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விக்கிரகத்துக்கு நம்மளா எதனா செஞ்சாதான், அபிஷேகம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ செஞ்சாதான் அப்போ தான் அதுக்கும் பவர் வரும், நமக்கு வந்து நன்மை நடக்கும். அது போல தான் கிரகங்களும் அந்த மாதிரி தான். இந்த கிரகங்கள் அப்படியே நம்ம கம்முன்னு எதுவும் செய்யாமல் விட்டோம்னா நமக்கு எதுவும் செய்யாது. அதனால் இந்த நவ கிரகங்களினுடைய அந்த தோஷத்தை போக்குவதற்கும் நவ கிரகங்களால் நமக்கு நன்மை நடக்கவும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நவதானியம் வாங்கி நைட்டில் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் அதை குளிக்கிற தண்ணியில் கடைசியாக கூட இதை ஊற்றிக்கலாம். இல்லை முதல்ல கூட நீங்கள் நிறைய கலந்து வச்சுட்டு கூட அந்த தண்ணியிலே ஃபுல்லாகவே குளிக்கலாம். குளிக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தினுடைய மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரம் தெரியாதவங்க இப்படி கூட சொல்லலாம். ஓம் ச சூர்யாய போற்றி, சந்திராய போற்றி, அங்காரகாய போற்றி, புதாய போற்றி, குருவே போற்றி, சுக்ராய போற்றி, இல்லைங்களா, சனைச்சராய போற்றி, ராகவே போற்றி, கேதவே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் தலையிலேருந்து ஊற்றலாம். தலை குளிக்காதவங்க உடம்பெல்லாம் குளிக்கலாம், தப்பு இல்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வாரம் செய்யுங்க, இல்லை ஒன்பது நாளைக்கு செய்யுங்க. ஏன்னா ஒன்பதுன்றது நவக்கிரகம் இல்லைங்களா, அதனால் இதை செய்யுங்க. அப்போ இதை செய்யும்போது உங்களுக்கு இந்த நவக்கிரகம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேற ஒன்றும் கிடையாது. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா நவக்கிரகம் நமக்கு வேலை செய்ய ஆரம்பித்தாதான் நமக்கு எல்லா விதத்துலேயும் நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அதனால் இந்த நவதானியத்தை வாங்கி இரவில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் இது குளி ஒம்பது நாள் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா கூட நல்லது. இல்லை அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது வாரத்துக்கு செஞ்சாலும் நன்மைதான். அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? இப்போ பன்னிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களை, விலகிச் சென்ற உறவினரை தேடி வருவார்கள். அரசு வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மறதியால் அலைச்சல்கள் ஏற்படும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடுவருதில் சில கால தாமதங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். விமர்சன பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வைங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியங்களை முன்னின்று நடத்துவீங்க. அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனையெல்லாம் கிடைக்கும். புதிய பொருட்சேர்க்கை ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல்லாம் அமையும். செய்கின்ற முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் இந்த பார்ட் டைம் ஜாப் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நன்மையாக இருக்கும். ஜாப் ஒர்க் எடுத்து செய்கிறவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகரமும் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் முயற்சி செய்யுங்க. எல்லா விதத்திலையும் நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உணவு விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. அதே போல் இன்னைக்கு செலவுகளும் கூடும். நெருக்கமானவர்களும் அலைச்சல்களும் ஏற்படும். வண்டி வாகனங்கள் வீண் செலவுகள்லாம் அதிகரிக்கும். உறவினர்களால் எதிர்பார்த்த உதவிகரம்லாம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் குறையும். இன்றைய நாள் நலம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம்லாம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அரசு வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். மனதில் ஒரு புதுவிதமான சிந்தனை அதிகரிக்கும். ஆதாயகரமான முயற்சிகள்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து செல்லும். கடன் விஷயத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் அலட்சியமின்றி செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். அந்த மாதிரி செய்யாதீங்க. அலட்சியமாக எதையும் செய்யாதீங்க. ஆர்வத்தோடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். மனசில் அந்த மாதிரி தோணும், ஏன்னா கிரக நிலை அப்படி இருக்குது. புதுமையான செயல்களில் ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். செல்வம் செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கை, இவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை காட்டுறதுக்காகவே செலவு செய்யுங்க. அந்த மாதிரி வீண் விரயங்கள் எதுவும் செய்யாதீர்கள். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். புதிய நபர்களிடம் கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மன அமைதியையும் ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்களை உடலில் சோர்வு இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் வேகத்தோடு எதையும் செய்யாமல் விவேகத்தோடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மையான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்த சகோதரர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். பொன்பொருள் சேர்க்கையில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்புலாம் மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
பங்குதாரர்களால் ஏற்பட்ட இன்னல்கள்லாம் அகலும். இன்றைய நாள் பாராட்டுகளும் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. தேவையற்ற விவாதங்களில் தலையிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்கிறேன்னு போகாதீங்க. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் அகலும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு தாயின் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணைவர் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் விற்பனைகள்லாம் சாதகமாக அமையும். உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சில விஷயத்தில் நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, அரசியல்வாதிகளுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இன்றைய தினம் ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை கவனமாக இருங்க. அதன் பிறகு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இரு மேலதிகாரி இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும். புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்பட்டாலும் வருவாய் நல்லபடியாக இருக்கும். சேமிப்பும் உயரும். அந்த எண்ணங்களும் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபார விருத்தி சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக செய்யுங்க. நன்மை நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர் ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் நிம்ம நிம்மதியற்ற சூழல் ஏற்படும். பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. வெளியிடங்களில் அமைதியை கையாள வேண்டியது அவசியம். குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிக கவனம்.
விநாயகப் பெருமானுக்கு அருகம்பில் சாற்றி ஒரு தேங்காயை சூறக்காய் விட்டுட்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் சில பிரச்சனைகள் நீங்கும். சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். வருவாய் சார்ந்த செயல்பாட்டில் கவனம் தேவை. இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுத்துவீங்க. வெளியூர் சார்ந்த பயணம் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் சரி செய்வீங்க. தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். வழக்கில் சாதகமான சூழல் அமையும். குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் கைகூடும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதையும் நினைத்தது அத்தனையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாட்டில் பொறுமை தேவை. உறவினர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தியாகும். பெற்றோர்களின் ஆலோசனைகளால் நன்மைகள் ஏற்படும். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை இன்னைக்கு தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.